அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில இன்னைக்கு நம்ம வந்து பொதுவா இந்த உலக மக்கள் பொதுமக்கள் அனைவருக்குமே நம்மளுடைய தமிழ் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்முடைய ஆசிரியையாவுக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ற அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய வீடியோஸ் அனைத்துக்குமே கமெண்ட் கொடுக்குற நண்பர்களுக்கும் லைக் கொடுக்குறவங்களுக்கும் ஷேர் கொடுக்குற அனைத்து நண்பர்களுக்குமே, முகம் தெரியாத நண்பர்கள் நீங்கள் எல்லாருமே உங்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நட்பு ரீதியாக நான் வந்து தலை சார்ந்த வணக்கத்தையும் நம்ம தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது என்று நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிறப்பு கால லக்னம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற வயதின் லக்னமானது நம்மளுக்கு வந்து மிதுனமாக போறவங்களுக்கான ஒரு ஜோட பலன். முக்கியமாக குரு பகவான் 14/5/2025க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரிஷப வீட்டுல இருந்து நமக்கு மாறி எங்க வர்றாங்க அப்படின்னா மிதுனம் அப்படிங்கிற காற்று ராசி வீட்டுக்கு வர்றாங்க. இப்படி வரும் பொழுது மிதுன அட்சலக்கணத்தை கொண்டவங்களுக்கான ஒரு சில பாவக ரீதியான ஒரு பலாபலன்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? குரு பகவான் அப்படிங்கிறவங்க பொதுவா மிதுன அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு 7ஆம் இடம் 10ஆம் இடம் அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவங்க. பொதுவாக நம்மளுடைய ஆசிரியர் உயர்ந்திரு போடுமுத்தையா என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக இந்த உபய லக்னங்கள் போகும் பொழுது தொழில் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்பாங்க. முக்கியமாக அந்த மிதுன அட்சலக்கணம் போறப்ப பர்டிகுலர் இந்த அட்சலக்கணம் போறவங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு, அப்படின்னா மாமியார் சார்ந்த விஷயத்திற்கு, நான் ஒரு மணப்பொண்ணா இருக்கேன், புதுசா கல்யாணமா இருக்கேன் அப்படின்னா மாமியார் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கக்கூடிய காலம். ஏன் அப்படின்னா 7 அப்படிங்கிற கணவரின் அன்பு ஜாதகிக்கு கிடைக்கும், 10 அப்படிங்கிற மாமியார் சார்ந்த அழுத்தங்களும் கிடைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அது போல பாத்தீங்கன்னா குரு அப்படின்னா தங்க பொருள் ஜாதகரை தேடி கிடைப்பதற்கான ஒரு வசந்த காலமாகவும் இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது 2ஆம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்திற்கு, வருமான ஸ்தானத்திற்கு பேச்சு மூலமாக ஜாதகருக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய காலம். முக்கியமாக இங்க இருந்து நாம் நகர்ந்த உடனே மிருகசீரிசம் 3 அப்படிங்கிற நட்சத்திர சாரத்துல குரு பகவான் போகின்ற காலத்துல மிதுன அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு இந்த செயல் உடனடியாக நடக்கும் அப்படின்னு நீங்க உடனே புரிஞ்சுக்கணும். அதாவது பேச்சின் மூலமாக விரயம் அப்படிங்கிறது. அப்படின்னா கவனமாக பேசணும். நாம் சாப்பிடுகின்ற உணவுகள் சரியில்லாம சாப்பிட்டோம்னா அது ஒரு சில உடல் உபாதைகளை கொண்டு வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப நம்முடைய பேச்சுக்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலாக, என்னங்க நம்ம ஒரு இடம் வாங்கணும், என்னங்க நம்ம ஒரு வீடு கட்டணும், என்னங்க நம்ம பாப்பாக்கு நகை வாங்கணும் அப்படின்னு எதிர்காலத்திற்கான விஷயங்களாக பேசும் பொழுது அது நன்மையாக மாறிடும். சரிங்களா? கவனமா இருக்கணும். 3ஆம் இடம் அப்படிங்கிற இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்திற்கு நம்முடைய தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கு இந்த குரு பகவான் அப்படிங்கிற 11ஆம் வீட்டுல நல்லா இருக்கிறாங்க. 4 அப்படிங்கிற சொத்து சுகம், 4 அப்படிங்கிற அம்மா ஸ்தானத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா 4 அப்படிங்கிற அம்மா, 10ங்கிற மாமியார், இந்த ரெண்டுமே அழுத்தங்களாக உணரப்படும். எப்படியும் நம்ம அம்மாவும் பிரச்சனை, நம்ம மனைவியின் அம்மாவும் பிரச்சனையாக ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுப்பாங்க. மத்தளத்துக்கு இரு பக்கம் அடி வாங்குற மாதிரி ஜாதகர் ஜாதகிங்கிறவங்க வந்து ஆட்படுறங்கிற தன்மை. அப்பனா சொத்துக்கள் சார்ந்த ஒரு சில அழுத்தங்கள் ஜாதகரை தேடி வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். 5ஆம் இடம் அப்படிங்கிற குழந்தை ஸ்தானத்திற்கு, குலதெய்வ ஸ்தானத்திற்கு இந்த இடம் வந்து பாக்கியஸ்தானமா இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு பகவான் தன்னுடைய பார்வையால 5ஆம் பார்வையால 5ஐயும், 7ஆம் பார்வையால 7ஐயும், 9ஆம் பார்வையால 9ஐயும் பார்க்கறனால இந்த இடங்கள் ஃபுல்லா அழுத்தங்களாக உணரப்படும். அதாவது தன்னுடைய மூத்த குழந்தைய பத்தி, தன்னுடைய மனைவியை பத்தி, தன்னுடைய தாய் தகப்பனை பத்தி, முக்கியமா தகப்பனை பத்தின அழுத்தங்கள் அதிகமாக உணரப்படும் அப்படின்னு நம்ம உணரணும். இது நாள் வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க அப்படின்னா காதல் வயப்படக்கூடிய தன்மை 5 பார்க்கிறாரு குரு. சரிங்களா? அவர் யாரு? 10ஆம் அதிபதியாக இருக்காரு, 7ஆம் அதிபதியாக இருக்காரு. அப்படின்னா காதலிக்கிறாங்க. அப்புறம் காதல் சார்ந்த திருமண விஷயத்திற்கு எடுத்து செல்லும் ஒரு சில விஷயங்கள் அது எல்லாமே அதிகமான மன அழுத்தமாக இருக்கும். அப்படி இருக்கனால காதல் வயப்படக்கூடிய காலம். சரிங்களா? அதற்கான சந்தர்ப்ப சூழல் வந்து நடக்கும். மிருகசீசம் 3 ஒரு உதாரணத்துக்கு ஒரு நபருக்கு போகுது அப்படின்னா நவாம்ச புள்ளி நம்மளுக்கு எங்க போகும் அப்படின்னா இந்த 5ஆம் இடத்தான் தொட்டு செல்லும். அப்புறம் காதல் பயப்படக்கூடிய காலமும் அந்த காதல் வெற்றி அடைவதற்கான தன்மையாவும் கிடைக்காம ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்கிறாரு 5 7 பார்க்கறனால இதனால் வரைக்கும் கல்யாணம் முடியாம இருக்கிற ஒரு மணமகள் மணமகனுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் வாய்ப்பு வந்து நல்லபடியாக கைகூடி வரக்கூடிய காலமாகவும் அமையும். ஏன்னா அவர் 7ஆம் அதிபதி. சரிங்களா? 10ஆம் அதிபதியும் கூட. சரிங்களா? திருமணம் சார்ந்த ஒரு சின்ன சின்ன அழுத்தங்களும் இருக்கும் அப்படின்னு போயிடும். அப்படின்னா 6ஆம் இடம் அப்படிங்கிற கடன், நோய், வம்பு வழக்கு ஸ்தானத்திற்கு இவர் வந்து 8ஆம் இடத்துல இருக்கனால கண்டிப்பான முறையில ஒரு கடன் உருவாகணுங்கிற தன்மை, திருமணம்ங்கிற பந்தத்தை ஏற்படுத்தினா கடன்ங்கிறது உருவாயிடும் அப்படின்னு உணரணும். அப்புறம் லேசா வயிறு வலிக்குங்க, சின்ன சின்ன வயிறு வலிக்கிற தன்மை, இப்படிதான் ஒரு சில விஷயங்கள் வந்து ஆட்படும். உடல் சார்ந்த உபாதைகள். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து அடிவயிறு. அப்படி அடிவயிறுல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது சார்ந்த விஷயங்கள் வந்து கவனமா இருக்கணும். சரிங்களா? அப்படின்னா அதுக்கப்புறம் 7ஆம் இடம் அப்படிங்கிற கலத்திர ஸ்தானத்திற்கு, நண்பர்கள் ஸ்தானத்திற்கு, நம்ம வீட்டுக்கு எதிர்த்த வீடு ஸ்தானத்திற்கு குரு நல்லா இருக்கிறாரு. அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லபடியா இருக்கும். 8ஆம் இடம் அப்படிங்கிற எதிர்பாராத திடீர் வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஸ்தானத்திற்கு இவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னா நம்ம அறியாம வம்பு வழக்குகள்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய காலம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? கவனமா இருக்கணும். 9ஆம் இடம் அப்படிங்கிற தந்தை ஸ்தானத்திற்கு, சரிங்களா, அவர் வந்து 5 அப்படிங்கிற இடத்துல இருக்காரு. அப்படின்னா தகப்பன் மகன் ஒற்றுமை இருக்கும். ஆனா அதே நேரத்துல இவருக்கு என்ன இருக்கும்? மனைவி சார்ந்து, தந்தை சார்ந்து, குழந்தை சார்ந்த அழுத்தங்கள் உண்டு அப்படின்னு பண்ணணும். 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் 4ல வருது. 10க்கு 4ல குரு. சரிங்களா? இருந்தாலும் ஜாதகருடைய லக்னம் அப்படிங்கிற தலையில குரு வந்து உட்காரனால, இவர் 10ஆம் தேதி இருக்கனால வேலை வேலை வேலைன்னு வேலை சார்ந்த அழுத்தங்களை ஜாதகராகவே இழுத்து போட்டுக்குவாரு. நான் இந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும், 9 மணி ஆச்சு, 10 மணி ஆச்சு, 12 மணிக்கு இந்த அப்பாயின்மெண்ட் இருக்கு, 2 மணிக்கு இந்த அப்பாயின்மெண்ட் இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸை தூக்கி வச்சுக்கிறது. அந்தந்த நேரத்துல அந்தந்த வேலையை செய்யலாம்ல, ஆனா அப்படியே புலம்புறது. ஏன் அப்படின்னா இது வந்து காலபுருஷனுக்கு 3ஆம் வீடு, எதிர்காலத்தை பற்றி திட்டமிடக்கூடிய காலம். 3, 6, 9, 12 அப்படிங்கிற அந்த காலபுருஷ தத்துவ அடிப்படையில எல்லாமே எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல் அப்படின்னால காலபுருஷனுக்கு 12ஆம் அதிபதியா இருக்கிற குரு காலபுருஷனுக்கு 3ஆம் வீடா இருக்கிற மிதுனத்துல போறனால முழுக்க முழுக்க எதிர்கால பத்தின சிந்தனையாகவே ஜாதகர் அழுத்தத்தை உருவாக்கி கொள்ளுவார். வேலை சார்ந்த அழுத்தத்தை, நாளைக்கு இதை செய்யணும், அடுத்த வாரம் இதை செய்யணும், நெக்ஸ்ட் மந்த் இதை செய்யணும் அப்படிங்கிற ப்ரீ பிளானிங் பண்றேங்கிற பேர்ல ஸ்ட்ரெஸ்ஸை வந்து உருவாக்கிக்கிடுவாரு அப்படின்னு உணரணும். 11 அப்படிங்கிற லாபஸ்தானத்திற்கு 3ல நல்லா இருக்காங்க, 12 அப்படிங்கிற விரயஸ்தானத்துக்கு 2ல இருக்காங்க. அப்படி இருக்கனால குருவோட நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இங்க வந்து புனர்பூசம் 1 2 3 அப்படிங்கிறதும், இந்த இடத்துல புனர்பூசம் 4 அப்படிங்கிற வரும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பிளவுபட்டு பிளவுபட்டு நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால இந்த குரு பகவானுடைய நகர்ந்து செல்கின்ற நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் 3ல போறப்ப என்ன பலன், மிருகசீரிஷம் 4ல போறப்ப என்ன பலன், அப்படி ஒன்னொன்னு ஒவ்வொரு விதமாக மாறுபடும். எதற்கு? இந்த மிதுன அட்சய லக்னத்திற்கு. அப்புறம் ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியில நகர்ந்து போற நகர்வுகளும் முக்கியமான நகர்வுகள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் பொதுவாக இதுல இருந்து தற்காத்துக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னோம்னா, குரு அப்படின்னு வந்து மேன்மையானவர், குழந்தை ஸ்தானம். பொதுவா சின்ன பிள்ளைகளை பார்த்து மயங்காத ஆளுகள் இல்லை. குரு அப்படின்னா சிறு குழந்தை அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்படின்னா சின்ன பிள்ளைகளை பராமரிக்கிறது, நம்மளுடைய குழந்தைகளை அன்பு வளர்த்து பாராட்டுறது, நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்குறது, சரிங்களா, நமக்கு நன்மை செய்றவர்களை பாராட்டுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குருபகவான் வந்து முன்னிலைப்படுத்தும். அப்படின்னால நம்ம வந்து வாழ்க்கையில பெரிய அளவில் முன்னேற முடியும் அப்படின்னு உணரணும். காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் இருக்கிற குரு பகவான் லக்னத்துல இருந்து 5ஐயும் 7ஐயும் 9ஐயும் பார்க்கறனால நம்ம என்ன செய்யலாம் ஒரு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னா, எதிர்கால முதலீடாக மூத்த குழந்தை பேர்ல தங்க பொருள் வாங்குறது, மனைவிக்கு தங்க பொருள் வாங்குறது, சரிங்களா, அப்பா சார்ந்த ஒரு சில நல்ல விஷயங்களுக்கு அப்பாவுக்கு ஒரு உதவி செய்யறது, இப்படி நம்ம காலபுருஷ அடிப்படையிலையும் காலபுருஷனுக்கு 12ஆம் அதிபதி குரு, சரிங்களா, இந்த அடிப்படையிலும் ஒரு விரயத்தை மேற்கொண்டா கூட அந்த விரயங்களும் நம்மளுக்கு வந்து எதிர்காலத்துக்கான திட்டமிடலாக உருமாறக்கூடிய காலம் அப்படி இருக்கனால பொதுவாக தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 10ஆம் அதிபதியாக இருக்கின்ற நீர் தத்துவமாக இருக்கின்ற குரு பகவான், நெருப்பு தத்துவமாக இருக்கின்ற குரு பகவான், அதாவது 9, சரிங்களா, 9 12க்குரியவர் குரு அப்படி இருக்கு. அதாவது காலபுருஷனுக்கு 9 12க்குரியவர், மிதுன அட்சலக்கணத்துக்கு 7 10க்குரியவர், சரிங்களா. அப்படி இருக்கிறவர் நம்மளுக்கு வந்து லக்னத்துல வர்றதுனால கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? எதையும் எப்பொழுதும் எதற்கும் பதறாம சிந்திச்சு பதறாம முடிவெடுத்து பதறாம அந்த செயலை செஞ்சோம் அப்படின்னா அனைத்து விஷயத்திலும் வெற்றி அடையக்கூடிய காலமாக நாம் உணர முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை.
இப்ப என்ன நடக்குது, அடுத்து வர்ற நகர்வுகள் எப்படி நம்மளுக்கு வந்து நம்மளை திட்டமிடக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத உணரக்கூடிய நல்ல ஜோட முறை ALP அப்படிங்கிறதும் அதை கண்டுபிடிச்சா நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையாகவும் அவர் வழிநடத்தின அனைத்து குடும்பங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லுவோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு தர அனைத்து மக்களுக்கும் வழக்கம் போல இந்த சித்திரை பிறந்த இந்த நாளில் தமிழ் புத்தாண்டு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.